ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புறங்களில் நத்தம் நிலம் வைத்திருப்பவர்களுக்கு இனி கவலை வேண்டாம். வீட்டுமனை பட்டா இனி ஆன்லைனில் தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பட்டா மாறுதல் எப்படி? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வளர்ச்சிக்கேற்ப நவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பொதுமக்களுக்கு நிலம் தொடர்பான பல்வேறு தேவைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமலே நில ஆவணங்கள் பெறவும், இணையவழி பட்டா பெறவும், மாறுதல் உத்தரவுகள் பெறவும் தமிழ்நாடு அரசால் வழிவகை செய்துள்ளது. அந்த வகையில் நத்தம் நில ஆவணங்களை இணையவழி சேவைக்கு கொண்டு வர தமிழ்நாடு அரசு கிராமப்புற மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. அந்த வகையில் வரும் திட்டத்தின் கீழ் நத்த ஆவணங்கள் இணையவழி சேவைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. நத்த நிலங்களில் பட்டா மாறுதல் செய்யவும் அல்லது உட்பிரிவு செய்து கொள்ளவும் சம்பந்தப்பட்ட மனுக்களை பொது இ சேவை மையங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இருந்து இணையவழி சேவையின் மூலம் நத்தம் ஆ பதிவேடு, சிட்டா மற்றும் புல வரைபடங்கள் போன்ற நில ஆவணங்களை பொதுமக்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள ஏற்பாடு செய்துள்ளது. இதனிடையே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மயிலாடுதுறையில் மிக முக்கியமான திட்டத்தை இங்கே தொடங்கி வைத்திருக்கிறார். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் என்று இதற்கு பெயர். கிராமப்புற மக்கள் அவர்களுக்கு நத்தம் வீட்டுமனை பட்டா வாங்குவதில் பல சிரமங்களை சந்தித்து வருவதாக ஏற்கனவே தெரிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் ஒரு புரட்சிகரமான திட்டம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழக வருவாய்த்துறை வரலாற்றிலே கிராமப்புற நத்தம் பட்டாவை கணினி மூலமாக வழங்குவது இதுதான் முதல் முறை. அதை கணினி மூலமாக உறுதி செய்கின்ற திட்டம் இது. முதல் கட்டமாக எழுபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ரெண்டு பட்டாதாரர்கள் இந்த இணைய சேவை மூலம் பயன்பெறப் போகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பட்ஜெட்டில் கடந்த ஆண்டு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் செய்துள்ள தாக்கலில் இணையவழி பட்டா மாறுதல் முறை கொண்டு வரப்படும் என்று ஏற்கனவே கூறியிருந்தார். அந்த வகையில் கிராம நத்த பட்டாக்கள் அரசு புறம்போக்கு நிலங்களாக கருதப்படுவதாலும் பல நூற்றாண்டுகளாக மக்கள் வாழும் பகுதிகளாக இருந்தாலும் அவற்றை அனுபவ சுவாதீன இடங்களாக கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நத்தம் பட்டாவாக அளவீடு செய்து அப்போதைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படாத நிலையில் இருந்தது. இந்த நிலையில் அவற்றை கணக்கீடு செய்து ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யும் நடைமுறை தொடங்கியுள்ள நிலையில் ஆன்லைனில் இனி நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் செய்ய முடியும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நத்தம் நில தொடர்பான விவரங்கள் ஆன்லைனில் மாற்றியுள்ளதால் வழிகாட்டி மதிப்பு விரைவில் நிர்ணயம் செய்யப்படும்.
வழிகாட்டு மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும். கிராமப்புற நத்தம் மற்றும் நகர்ப்புற நத்தம் நிலத்தில் வசிப்பவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப் போகிறது. அந்த வகையில் பட்டா மற்றும் பத்திர அடிப்படையில் உரிமையாளர் முழுமையான உரிமைகளை இனி பெற்றுக்கொள்ள முடியும். இணையவழி பட்டா மாறுதல் எப்படி? நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் எப்படி என்று நிலத்தின் முதல் ஆக்கிரமிப்பாளராக உங்கள் உரிமைகளை நீங்களே பட்டாவிற்கு e service dot T N dot G O V dot in என்ற இணையதள வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். உங்கள் அடையாளச் சான்று, அதாவது ஆதார் கார்டு, தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார் கார்டு மிக முக்கியமாக தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நிலத்தை உங்கள் பெயருக்கு மாற்ற குறைந்த கட்டணம் செலுத்த வேண்டும். ஆன்லைனில் உங்கள் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு பின்பு அவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு விண்ணப்ப ஐடி ஒதுக்கப்படும். பின்னர் பட்டா உங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுதான் நடைமுறை என்று கிராம நத்த நிலத்தை குடியிருப்புகளுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்த முடியாது என்று அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.